எப்பொழுதுமே ஒரு அரசாங்கம் என்கிட்ட குறைய வந்து சொல்லாதீங்கன்னு தான் சொல்லுவோம். ஆனால் இந்த அரசாங்கம் தான் ஒவ்வொரு வீட்டுக்கும் தன்னார்வலர்களை அனுப்பி இந்த ஊர்ல இந்த தேதியில இந்த இடத்துல கேம்ப் நடக்குது, நீங்க போய் உங்களுடைய புகாரை கொடுங்க, உங்களுடைய மனுக்களை கொடுங்க, கோரிக்கையை கொடுங்க. கோரிக்கையை கொடுக்கும் பொழுது எந்த கோரிக்கைக்கு என்னென்ன டாக்குமெண்ட்டை எடுத்துட்டு போகணுங்கிறதையே அந்த தன்னார்வலர்கள் தெளிவாக விளக்கி விடுகிறார்கள். ஸோ அவங்க கேம்புக்கு வரும் பொழுது அந்தந்த டாக்குமெண்ட்டோட வந்தால் ஸ்பாட்லேயே பிரச்சனை தீர்ந்து போயிடும். நீங்க வந்து கம்பல்சரி பயோமெட்ரிக் வச்சாதான் பொருள் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த கட்டாயப்படுத்தி நெருக்கடி பண்றது. அதனுடைய விளைவா என்ன நடக்குது அப்படின்னா, வயதான பாட்டி தாத்தா அவங்க மட்டும் தனியாக வசிச்சாங்கன்னா ரேஷன் பொருள் வாங்க முடியாம பட்னியில கிடக்குறாங்க. டிஎஸ்ஓ அவர் நினைச்சார்னா, ஆமா இந்த பாட்டிக்கு கருவிழியில ரேகை விட மாட்டுது, கையில ரேகை விட மாட்டுது அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணி ஒரு சர்டிபிகேட் கொடுப்பாரு. அந்த சர்டிபிகேட் கையில இருந்துச்சுன்னா அந்த பாட்டி ரேகை வைக்காமலே ஓடிபி மூலமா, ஃபோன் ஓடிபி மூலமா பொருள் வாங்கலாங்கிற ஒரு ஸ்கீமை நாம இன்ட்ரடியூஸ் பண்ணோம். டிஎஸ்ஓ ஸ்பாட்ல செக் பண்றாரு, ஸ்பாட்ல சர்டிஃபை பண்றாரு. அடுத்த நாள் காலையில போய் தன்னுடைய பசி ஆறுவதற்கு ரேஷன் கடையில பொருள் வாங்கக்கூடிய நிலைமையை இந்த அரசாங்கம் இந்த கேம்ப் மூலமா ஏற்படுத்தும். இந்த கேம்ப்ல கார்பரேஷன் ஆஃபீஸரும் இருப்பார், மெட்ரோ வாட்டர் ஆஃபீஸரும் இருப்பார். நான் போய் ஒரு மனு கொடுத்தேன்னா ரெண்டு பேரும் ஆன் the ஸ்பாட்ல டிஸ்கஷனை முடிச்சு அதே ஸ்பாட்ல அப்ரூவல் கொடுக்க போறாங்க. அடுத்த நாள் பைப்பை த்ரூ பண்றதுக்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிடும். ஒரு கவர்னன்ஸை, ஒரு அரசு நிர்வாகத்தை எளிமைப்படுத்தி மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது இந்த முகாம்கள். D Facts தோழர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனையும், தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொருவரையும் எம்பவர் பண்ற நோக்கத்தில் அவர்களுடைய வீடுகளுக்கு, அவர்களுடைய தெருக்களுக்கு, அவர்களுடைய ஊர்களுக்கே தமிழ்நாடு அரசினுடைய ஒட்டுமொத்த மெஷினரியையும் கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய ஒரு மகத்தான திட்டம் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம். அதே போல அவர்களுடைய சுகாதார தேவை ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்வதற்கு அவர்கள் தெருக்களுக்கே ஒட்டுமொத்த சுகாதார சேவையையும் கொண்டு வந்து நிறுத்துகிற திட்டம் நலன் காக்கும் ஸ்டாலின் திட்டம். இந்த ரெண்டு திட்டத்தையும் முடக்க வேண்டும் என்கிற கெட்ட நோக்கத்தோடு காழ்ப்புணர்ச்சி அரசினுடைய விளைவாக அதிமுக தரப்பில் தொடரப்பட்ட வழக்கு அதிமுகவுக்கு ஒரு பெரிய பேக்ஃபயரை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த வழக்கை திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி எதிர்கொண்டது, தமிழ்நாட்டு மக்களுக்கு சாதகமாக அதில் என்ன தீர்ப்பு வந்தது அப்படிங்கிறது குறித்து தான் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களை எம்பவர் பண்ணணுங்கிற நோக்கத்தோட ஒவ்வொரு அரசு சேவைகளையும் ஏறக்குறைய 43லிருந்து 46 சேவைகளை வீடுகளுக்கே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நோக்கத்தோடு ஒவ்வொரு பகுதியிலையும் அவர்கள் வசிக்கக்கூடிய இடத்திலேயே ஒட்டுமொத்த துறையையும் அசம்பிள் பண்ணி ஒரு பிரம்மாண்ட திட்டமாக உங்களுடன் ஸ்டாலின் என்கிற திட்டத்தை கடந்த மாதம் 15ஆம் தேதி தொடங்கி வைத்தார்கள். அந்த திட்டத்தை ஆரம்பத்தில் அதிமுக ரொம்ப லைட்டாக எடுத்துக்கிட்டாங்க. இதனால் ஒன்றும் ஏற்பட போகிறதில்ல, இதனால் எந்த விளைவும் சாதகமான விளைவும் அரசுக்கு ஏற்பட போகிறதில்ல, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஏற்பட போகிறதில்ல அப்படிங்கிறதுனால அவர்கள் ரொம்ப அப்படி நினச்சிக்கிட்டு சாதாரணமாக அதை எடுத்துக்கிட்டாங்க. ஆரம்பத்தில் இந்த திட்டத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி கிண்டல் அடித்தார். எப்படி கிண்டல் அடித்தார்னா, உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வழங்கக்கூடிய சேவைகளை எல்லாம் பொதுக்கூட்ட மேடைகளில், பிரச்சார மேடைகளில் வாசித்து காட்டினார். ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா, உண்மையிலேயே மக்கள் நலன் காக்கக்கூடிய திட்டமாக இந்த திட்டம் இருக்கிற காரணத்தினால் தமிழ்நாட்டு மக்கள் அவர் வச்ச அந்த கிண்டலை ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டாங்க. அதாவது அரசுக்கான விளம்பரமாக, இந்த திட்டத்திற்கான விளம்பரமாக அது மாறிடுச்சு. அப்போ கிண்டல் பண்ணது பேக் ஃபயர் ஆனிச்சு ஒன்று. உடனே அவர் என்ன பண்றாருன்னா கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறார். 4.5 வருஷமா நீங்க செய்யலையே, இப்ப செய்றீங்களே அப்படின்னுட்டு. 4.5 வருஷமாக பல்வேறு முகாம்களை பல்வேறு கட்டமாக நடத்தி முடித்து விட்டு மீதம் இருக்கக்கூடிய கோரிக்கைகளுக்காகத்தான் இந்த முகாம் நடத்துறோம் அப்படிங்கிறத மக்கள் உணர்ந்து விட்ட காரணத்தினால் அவர் வைத்த ரெண்டாவது கேள்வியும் பேக்ஃபயர் ஆயிடுச்சு. வேற வழியே இல்லாமல் அரசுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கும் இது மிக பிரம்மாண்டமான பெயரை எடுத்து கொடுக்குது, மக்கள் மத்தியில் மிகப்பெரிய நல்ல பெயர் எடுத்து கொடுக்குது அப்படிங்கிறத பார்த்து அஞ்சு நடுங்கி உடம்பெல்லாம் நடுக்கம் ஏற்பட்டு அதிமுக தரப்பில் வேறு வழியே இல்லாம முதலமைச்சர் பெயரை பயன்படுத்தக்கூடாது, படத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னுட்டு இந்த திட்டத்தை முடக்கக்கூடிய உள்நோக்கத்தோடு வழக்கு தொடுத்தார்கள். அந்த வழக்குக்கான அப்பீல உச்சநீதிமன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழகமும் தமிழ்நாடு அரசும் எடுத்து கொண்டு போய் ஏடிஎம்கேவை கம்ப்ளீட்டாக எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கு. நான் என்ன சொல்கிறேன், ஆரம்பத்தில் இவங்க ஏன் லைட்டாக எடுத்துக்கிட்டாங்க, போக போக வழக்கு தொடுத்தாங்க அப்படின்னு நான் சொல்கிறது ஏதோ பொய்யா சொல்லலை. ஏன்னா இந்த திட்டம் தொடங்கப்பட்டது ஜூலை மாதம் 15ஆம் தேதி. ஒருவேளை அந்த பெயரில் அவங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னா அன்னைக்கே வழக்கு தொடுத்திருப்பாங்க. இந்த திட்டம் தொடங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டது அதற்கு ஒரு மாதத்திற்கு முன்பே, அப்போ வழக்கு தொடுத்திருக்கலாம். ஆனால் அந்த ரெண்டு தருணத்திலையும் வழக்கு தொடுக்கலை. அவங்க எப்போ வழக்கு தொடுத்தாங்கன்னா ஜூலை மாதம் 21ஆம் தேதி தான் சி.வி. சண்முகம் வழக்கு போடுறார். அப்போ 6 நாட்களில் இந்த திட்டத்தினுடைய பிரம்மாண்டமான வளர்ச்சி, இந்த திட்டத்தால் ஏற்படக்கூடிய நல்ல பெயர், அரசுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பெயர், முதலமைச்சருக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பெயர், இதெல்லாம் பார்த்து அவர்களுக்கு நடுக்கம் ஏற்பட்டதுங்கிறது தான் இந்த 6 நாள் கேப். அதனால தான் 15ஆம் தேதி அறிவிக்கப்பட்ட திட்டத்துக்கு 21ஆம் தேதி போய் வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கு 31ஆம் தேதி இடைக்கால தீர்ப்பு வருகிறது. அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு போய் தமிழ்நாடு அரசினுடைய அந்த உரிமையை நிலைநாட்டி இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு. ஒன்று, உச்சநீதிமன்றத்தில் அதிமுகவினுடைய அறியாமை எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. ஒன்று, என்ன அறியாமை எக்ஸ்போஸ் ஆயிருக்குன்னா, இவங்க எதன் அடிப்படையில் இந்த கேஸை போடுறாங்கன்னா, உச்சநீதிமன்றத்தினுடைய காமன் காஸ் ஜட்ஜ்மெண்ட், அந்த ஜட்ஜ்மெண்ட்ல சொல்லப்பட்டிருப்பதற்கு எதிராக பெயர் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அவங்க ஒரு வழக்கை போடுறாங்க. நேற்று உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, நீங்க அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு இந்த வழக்கை போட்டிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. அப்ப அதிமுகவினுடைய வழக்கறிஞர் அணிக்கோ அதிமுகவினுடைய வழக்கறிஞர்களுக்கோ அல்லது முன்னாள் சட்டத்துறை அமைச்சராக இருந்த சி.வி. சண்முகத்துக்கோ காமன் காஸ்ட் ஜட்ஜ்மெண்ட்டை புரிஞ்சிக்க கூட முடியல, அந்த அளவிற்கு அடிப்படை அறிவு குறைபாடு உடையவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத, அந்த தற்குறித்தனத்தை உச்சநீதிமன்றம் நேற்று எக்ஸ்போஸ் பண்ணிருக்கு. ஒன்று.
ரெண்டாவது, இதை வந்து ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்டில் இந்த வழக்கை போட்டேன்னு அவங்க சொல்கிறாங்க ஏடிஎம்கே தரப்பில். இது ஒரு பொது நோக்கத்துக்காக போட்டோம் அப்படின்னுட்டு. ஆனால் உண்மையிலேயே இது பொது நோக்கத்துக்காக போடப்படவில்லை, அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக போடப்பட்டிருக்கிறது, பொலிட்டிக்கலி மோட்டிவ் கேஸு அப்படிங்கிறத சுட்டி காட்டி தான் 10 லட்சம் ரூபா ஃபைன் போட்டு விரட்டி அடித்திருக்கிறது உச்சநீதிமன்றம். இது ரெண்டாவது. மூணாவது, பொலிட்டிக்கல் பேட்டில் நீங்கள் தேர்தல் களத்திலும் எதிர்கொள்ளுங்க, எங்களை ஒரு டூலாக பயன்படுத்தாதீங்கன்னு உச்சநீதிமன்றம் நங்கு நங்குன்னு மண்டையிலேயே குட்டியிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை தேர்தல் களத்திலும் அரசியல் களத்திலும் எதிர்கொள்ள முடியாத கோழை அதிமுக நீதிமன்றத்தில் ஏகப்பட்ட புகார்களை, ஏமாற்று புகார்களை முன்வைத்து இப்படியெல்லாம் முடக்கி விடலாம் என்று நினைத்தது. திராவிட முன்னேற்ற கழக சட்டத்துறையினுடைய அந்த மதி நுட்பமிக்க வாதத்தால் உச்சநீதிமன்றத்தில் அதிமுகவை வெளிப்படுத்தி அதை எக்ஸ்போஸ் பண்ணி திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது. சரி, இந்த திட்டத்தில் முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து ஏன் அவர்களுக்கு ஒரு பேனிக் ஏற்படுத்துது அப்படின்னா, அவங்க 4.5 வருஷமா ஏன் செய்யலைன்னு கேட்குறாங்க. மக்களுக்கு ஒவ்வொரு நாளும் புதிய புதிய தேவைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த தேவையைத்தான் அட்ரஸ் பண்ணுற முகமாகத்தான் இந்த முகாம் நடத்தப்படுது. 4.5 வருஷமா 1,08,00,000 மனுக்கள் வாங்கப்பட்டு அதில் 1,04,00,000 மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்ட பிறகுதான் புதிதாக மனு வாங்குறதுக்காக இந்த முகாமை நடத்துகிறோம். இந்த முகாம் வந்து கடந்த கால முகாம்களிலுமிருந்து பாடம் கற்பித்து அது அந்த அந்த லெசன்ஸிலிருந்து நிறைய கரெக்ஷன்ஸை மேக் பண்ணி இந்த முகாம் நடத்தப்படுது. முன்னாடி வந்து ஒரு 10 லட்சம் பேருக்கு ஒரு முகாம்னு வச்சுருந்தோம்னா இன்னைக்கு அதே பகுதியில் 5 லட்சம் பேருக்கு ஒரு முகாம்னு சுருக்கியிருக்கோம். அப்போ நம்பர் ஆஃப் கேம்பை அதிகப்படுத்தியிருக்கோம். அடுத்தது நம்பர் ஆஃப் சர்வீசஸ், அரசு சேவைகளை ஒரு 20 சேவை கொடுத்துட்டு இருந்த இடத்துல இன்னைக்கு 43லேருந்து 46 சேவைன்னு சேவைகளை எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கோம். அதே போல் அரசு ஊழியர்களுக்கு பணிச்சுமையை கூடுதலாக கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு 30 நாட்களுக்குள்ள தீர்வு காணணும்னு பழைய முகாம்கள் எல்லாம் இருந்துச்சு. இன்னைக்கு அதை 45 நாளில் தீர்வு கண்டா போதும் அப்படின்னு அங்கே ஒரு பிரீத்திங் ஸ்பேஸை கொடுத்துருக்கோம். இப்படி கடந்த கால அனுபவங்களிலிருந்து எடுத்துக்கொண்ட பாடத்தின் அடிப்படையில், கடந்த காலம்னா ஏதோ 10 ஆண்டு 15 ஆண்டு அதிமுக ஆட்சியில் இல்லை, இதே திராவிட மாடல் ஆட்சியில் ஊரெல்லாம் தெருவெல்லாம் கேம்ப் போட்டு அதில் வந்த லெசன்ஸை அப்சர்வேஷனை எடுத்துக்கிட்டு இந்த கேம்பை ரீடிஃபைன் பண்ணி நடத்திட்டு இருக்கிறாங்க. அதனால இது எஃபெக்டிவாக இருக்குது. ஒன்று. இன்னொன்று, எப்பொழுதுமே ஒரு அரசாங்கம் என்கிட்ட குறைய வந்து சொல்லாதீங்கன்னு தான் சொல்லுவோம். ஆனால் இந்த அரசாங்கம் தான் ஒவ்வொரு வீட்டுக்கும் தன்னார்வலர்களை அனுப்பி இந்த ஊரில் இந்த தேதியில் இந்த இடத்துல கேம்ப் நடக்குது, நீங்கள் போய் உங்களுடைய புகாரை கொடுங்க, உங்களுடைய மனுக்களை கொடுங்க, கோரிக்கையை கொடுங்க. கோரிக்கையை கொடுக்கும் பொழுது எந்த கோரிக்கைக்கு என்னென்ன டாக்குமெண்ட்டை எடுத்துட்டு போகணுங்கிறதையே அந்த தன்னார்வலர்கள் தெளிவாக விளக்கி விடுகிறார்கள். ஸோ அவங்க கேம்புக்கு வரும் பொழுது அந்தந்த டாக்குமெண்ட்டோட வந்தால் ஸ்பாட்லேயே பிரச்சனை தீர்ந்து போயிடுது. ஒரு மிகச்சிறந்த உதாரணம், நம்ம ஊரில் வயசான பாட்டி தாத்தாலாம் இருப்பாங்க. அவங்களுக்குலாம் வந்து கை ரேகை அலைஞ்சிருக்கும், கண்ணில் ரேகை சரியாக விழாது. இந்த பயோமெட்ரிக்ஸ் எடுக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும். ரேஷன் கடைகளில் இந்த லீக்கேஜ் அரெஸ்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில், போலி கார்டுகளை ஒழிக்கிறேங்கிற பேரில் ஒன்றிய அரசாங்கம் தேவையற்ற நிபந்தனைகளை விதிக்குது. அதில் ஒன்று தான், நீங்கள் வந்து கம்பல்சரி பயோமெட்ரிக் வச்சாதான் பொருள் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த கட்டாயப்படுத்தி நெருக்கடி பண்ணுறது. அதனுடைய விளைவாக என்ன நடக்குது அப்படின்னா, வயதான பாட்டி தாத்தா அவங்க மட்டும் தனியாக வசிச்சாங்கன்னா ரேஷன் பொருள் வாங்க முடியாமல் பட்டினியில் கிடக்குறாங்க. அதற்கு தமிழ்நாடு அரசு ஒரு தீர்வை கண்டறிந்தது. என்னன்னா, டிஎஸ்ஓ அவர் நினைச்சார்னா, ஆமாம் இந்த பாட்டிக்கு கருவிழியில் ரேகை விழமாட்டுது, கையில் ரேகை விழமாட்டுது அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணி ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பார். அந்த சர்டிஃபிகேட் கையில் இருந்துச்சுன்னா அந்த பாட்டி ரேகை வைக்காமலே ஓடிபி மூலமாக, ஃபோன் ஓடிபி மூலமாக பொருள் வாங்கலாங்கிற ஒரு ஸ்கீமை நாம் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். இப்போ இந்த டிஎஸ்ஓனுடைய சர்டிஃபிகேஷனுக்கு அப்ளை பண்ணோம் அப்படின்னா அந்த குறிப்பிட்ட நபர், அந்த பாட்டியோ தாத்தாவோ வந்து உட்காந்து அவங்க பயோமெட்ரிக்ஸை செக் பண்ணணும். டிஎஸ்ஓ தானாக கொடுத்துட முடியாது, ஃபிசிக்கலாக நேக்கடையில் பார்த்து கொடுத்துட முடியாது. அவர் ஒரு டூலை வச்சு அவங்களுக்கு ரேகை பதிவாகலை அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணிட்டு தான் சர்டிஃபை பண்ணணும். அந்த டூல் இருக்கிற அன்னைக்கு மனுதாரர் வரமாட்டாங்க, மனுதாரர்கள் வர அன்னைக்கு டூல் இருக்காது. இந்த மாதிரியான நெருக்கடிகள் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் இன்னைக்கு இந்த முகாமில் அந்த பயோமெட்ரிக்ஸை செக் பண்ணுற டூல் அதே ஸ்டேஜில் இருக்குது, அதே டேபிளில் இருக்குது. ஒரு பயனாளி, ஒரு தாத்தாவோ பாட்டியோ வந்து உட்கார்றாங்க, டிஎஸ்ஓ ஸ்பாட்டில் செக் பண்ணுறாரு, ஸ்பாட்டில் சர்டிஃபை பண்ணுறாரு. அடுத்த நாள் காலையில் போய் தன்னுடைய பசி ஆறுவதற்கு ரேஷன் கடையில் பொருள் வாங்கக்கூடிய நிலைமையை இந்த அரசாங்கம் இந்த கேம்ப் மூலமாக ஏற்படுத்தியிருக்கு. அதே போல் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு சென்னை மாநகராட்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு மெட்ரோ வாட்டர் கனெக்ஷன் வேணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த மெட்ரோ வாட்டர் கனெக்ஷன் அவங்க மெட்ரோ வாட்டர் டிபார்ட்மெண்ட் நினச்சா கொடுத்துடலாம். ஆனால் அந்த பைப்பை வீட்டுக்குள்ளே கொண்டு வரத்துக்கு ரோடை கட் பண்ணி பைப்பை பாஸ் பண்ணணும். இந்த பைப்பை பாஸ் பண்ணுறதுக்கு ரோடை கட் பண்ணணும்னா கார்பரேஷனில் பர்மிஷன் வாங்கணும். அப்போ ரெண்டு டிபார்ட்மெண்ட் சேர்ந்து முடிவெடுக்கணும். அது மெட்ரோ வாட்டரும் சேரணும், கார்பரேஷனும் சேரணும். இப்போ என்ன பண்ணுவாங்க, நான் போய் ஒரு அப்ளிகேஷன் கொடுக்குறேன்னா மெட்ரோ வாட்டர் ஏ என்ன பண்ணுவார், சோ ஆன் சோ Suriya Krishnamoorthy ஒரு அப்ளிகேஷன் கொடுத்துருக்காரு, அவர் வீட்டில் ரோட் கட்டுக்கு என்ன நடவடிக்கையோ அதை எடுங்கன்னு கார்பரேஷன் ஏஐக்கு ஒரு லெட்டர் வைப்பார். இந்த லெட்டர் நடக்க 10 நாள் ஆகிடும். அப்புறம் கார்பரேஷன் ஏஐ ஒரு பதில் அளிப்பார், அதுக்கு ஒரு 10 நாள் ஆகிடும். இதெல்லாம் முடிச்சு ஒரு ப்ராசஸ் முடிச்சு வெளில வரும்பொழுது பைப் த்ரூ பண்ணுறதுக்கு 3 மாதம் 2 மாதம். இது டெக்னிக்கலாக ப்ராப்பராக நடந்தாலே இந்த டெக்னிக்கலாக ஒரு 2 மாதம் 2.5 மாதங்கிறது ஆகிடும். அதை தீர்க்கிற விதமாக இந்த கேம்பில் கார்பரேஷன் ஆஃபீஸரும் இருப்பார், மெட்ரோ வாட்டர் ஆஃபீஸரும் இருப்பார். நான் போய் ஒரு மனு கொடுத்தேன்னா 2 பேரும் ஆன் the ஸ்பாட்டில் டிஸ்கஷனை முடித்து அதே ஸ்பாட்டில் அப்ரூவலை கொடுக்க போகிறாங்க. அடுத்த நாள் பைப்பை த்ரூ பண்ணுறதுக்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகிடும். அப்போ ஒரு கவர்னன்ஸை, ஒரு அரசு நிர்வாகத்தை எளிமைப்படுத்தி மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது இந்த முகாம்கள். இது முதல்ல. இன்னொரு முக்கியமான விஷயம், அரசு நிர்வாகிகள் தரப்பிலும், அதாவது அரசு ஊழியர்கள் தரப்பிலும் ஒரு பெரிய பிரீத்திங் ஸ்பேஸை கொடுத்துருக்கு. 45 நாளில் முடிவெடுக்கலாம்னு சொல்கிறாங்க ஒன்று. இன்னொன்று, அவங்க வெவ்வேறு துறைகளோட கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு ஏற்படுற அந்த கால வெளியை குறைச்சி ஆன் the spot அந்த கேம்ப்லேயே கம்யூனிகேட் பண்ணிக்கலாங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப். அப்போ பொதுமக்களும் பயன்பெறணும், அரசு ஊழியர்களுக்கும் சுமை ஏற்படக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் ரொம்ப பார்த்து பார்த்து கியூரேட் பண்ணப்பட்ட ஒரு முகாமாக இந்த உங்களுடன் ஸ்டாலின்கிற இந்த மகத்தான முகாம் இருக்கிறது. அதனுடைய பயனாளிகள் பெரிய அளவில் பயன்பெற்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த அரசை வாழ்த்துகிறார்கள், தமிழ்நாடு முதலமைச்சரை வாழ்த்துகிறார்கள். அது பொறுக்க முடியாமல் வைத்தறிச்சல்ல வழக்கு போட்ட அதிமுக உடம்பெல்லாம் எரியிற அளவுக்கு ஓடி வந்திருக்கிறது, உச்சநீதிமன்றத்தால் அடித்து விரட்டப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் இதனுடைய அடிப்படையான செய்தி. இதே போல இன்னைக்கு வந்து அரசு சார்பாக நியமிக்கப்பட்ட அரசனுடைய நலத்திட்டங்களை எஃபெக்டிவாக கம்யூனிகேட் பண்ணி மக்கள்கிட்ட எடுத்து சொல்றதற்காக, அதிகாரப்பூர்வமாக வேலிடேட் பண்ணி சொல்றதுக்காக அரசனுடைய உயர் அலுவலர்கள் 4 பேரை திட்டங்களினுடைய ஸ்போக்ஸ் பர்சன்ஸாக, செய்தி தொடர்பாளர்களாக அரசாங்கம் நியமித்தது திராவிட மாடல் அரசு. அதற்கு எதிராக ஒரு பிஜேபியினுடைய ஆதரவாளர் வழக்கு போட்டார். அந்த வழக்கையும் கோர்ட்டினுடைய நேரத்தை வீணடிச்சதாக சுட்டிக்காட்டி அவருக்கும் இன்னைக்கு 1 லட்சம் ரூபா அபராதம் போட்டிருக்கிறது. அப்படி அதிமுகவும் சரி பிஜேபியும் சரி திராவிட மாடல் அரசை நீதிமன்றத்தின் துணை கொண்டு முடக்கலாம் என்று ஒரு தப்பான கணக்கு போட்டார்கள். அது அவர்களுக்கு பேக் ஃபயர் ஆயிட்டு இருக்கு. நேற்று 10 லட்சம் ரூபா, இன்னைக்கு 1 லட்சம் ரூபா அபராதம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவிற்கு அவர்கள் தவறு செய்கிறார்கள். அபராதங்கள் தொடரப்போகிறது. திராவிட மாடல் அரசனுடைய சாதனைகளும் தொடரப்போகிறது. நன்றி, வணக்கம்.